முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. விதியை நினைத்து வீணாகாமல் உழைத்தால் நம் வாழ்வில் வெற்றி அடையலாம் என்பதை நான் Varun Karthi இங்க பேச வந்துள்ளேன். உழைப்பே உயர்வு தரும். இதுவே நான் பேச வந்துள்ள தலைப்பு. உலக பெருமையாம் திருக்குறளில் உழைப்பின் பெருமையை பற்றி ஐயன் வள்ளுவர் கூறியதாவது: தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இதில் பொருள், கடவுள் நமக்கு உதவ முடியாது போனாலும் முயற்சி நம் உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனை தரும். ஆம், உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனை தரும். வெறும் முயற்சி மட்டுமே ஒருவரை வெற்றியடைய வைக்காது. அந்தந்த காரியத்திற்கு ஏற்ற உழைப்பும் இருந்தால் மட்டுமே ஒருவரால் வெற்றியடைய முடியும். எடுத்துக்காட்டாக, ஒரு விளையாட்டு வீரர் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றியடைய வேண்டும் என்றால் அவர் நன்கு பயிற்சி எடுத்திருக்க வேண்டும். இங்கு உயர்ந்த பயிற்சி தான் அவருடைய உழைப்பு. மற்றொரு எடுத்துக்காட்டு, ஒரு பள்ளி மாணவன் நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்றால் அவர் நன்கு படித்திருக்க வேண்டும். ஆக நம் உழைப்பு என்றும் வீணாகாது, அது என்றும் நமக்கு உயர்வே தரும். உழைப்பின் சக்தியே உலகில் மிக உன்னதமானது. அதை வெற்றி கொள்ளும் ஆற்றல் வேறு சக்திக்கும் கிடையாது. காலை நேரத்தில் கடுமையாக உழைத்து பழகியவன் வாழ்க்கையில் துரிதமான வெற்றிகளை பெறுவான். உழைப்பின் வாரா உரிகள் உளவோ என்றார் பட்டினத்தார். உழைப்பில்லை எனில் இவ்வுலகம் இயங்காது. ஒரு மனிதனின் முன்னேற்றத்திற்கு ஒரு உழைப்பே காரணம். துருப்பிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வது மேலானது. உழைப்பு என்பது உடல் சார்ந்த உழைப்பு, அறிவு சார்ந்த உழைப்பு என இரண்டு வகைப்படும். ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கு இவ்விரண்டு உழைப்புகளும் தேவை. ஐம்புலன்களை பயன்படுத்தியும் அறிவை பயன்படுத்தியும் வாழ்க்கைக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவற்றை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். உழைப்பு எந்த மனிதனையும் ஏமாற்றுவதில்லை. விலங்கோடு விலங்காக என்றனர் நம் முன்னோர்கள். இன்று நாம் விண்ணையும் மண்ணையும் அளக்கிறோம். கோடிக்கணக்கான மனிதர்களின் உழைப்பே இன்றைய நாகரிக உலகம். உழைப்பதற்கு அஞ்சாதவர்களே எதிர்காலத்தில் வலிமை மிக்க மனிதர்களாக திகழ்கிறார்கள். Abraham Lincoln, Lee Kuan Yew, APJ Abdul Kalam, Bill Gates, Sachin Tendulkar, Thala Dhoni, Sivakarthikeyan போன்றவர்கள் உழைப்பால் வென்றவர்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. உழைப்பாளர்களை பெருமைப்படுத்தும் நோக்கத்தில் 1951ஆம் ஆண்டு அன்றைய முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் சென்னை மெரினா கடற்கரையில் உழைப்பாளர் சிலை நிறுவப்பட்டார். மேலும் மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. மனிதா மனிதா, சோம்பி கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறை பிடிக்கும் என்றால் இமையளவும் குறை இருக்கும். இறுதியாக தன்னம்பிக்கைக்கும் தலைகனத்திற்கும் மூலம்தான் வித்தியாசம். என்னால முடியும்னு சொல்றது தன்னம்பிக்கை, என்னால மட்டும்தான் முடியும்னு சொல்றது தலைகனம். தன்னலத்தை விட்டு தன்னம்பிக்கையுடன் உழைப்போம், உயர்வோம். நன்றி.